உங்களுக்கு இதனால கேஷ் கம்மியாகாதா ப்ரோ?
அதெல்லாம் ஒன்றும் கம்மியாகாது ப்ரோ.
அப்போ ஓகே. அப்படின்னா பண்ணுங்க.
வணக்கம் மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ezzy Tamil Gamer.
ஏய் இது சிங்கிள் சீட்ரு.
யோ யோ இன்ட்ரோ பேச ஓடுறியா? ஒரு ஸ்டார் பாய வச்சு விடு.
<laughs>
என்ன ப்ரோ ரிசைன் பண்ணிட்டீங்களா?
சொல்ல ப்ரோ.
காட்டுது.
ஆமா, அடுத்தது போடணும்ல. இது மோட்டார் சைக்கிள் கிளப்பு. இதெல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும், வாங்கிக்கோங்க.
என்னது ப்ரோ?
ஃப்ரீயாவா?
ப்ரோ ஒரு சில கார்லாம் மாடிஃபை பண்ண முடியலன்னு வருதுல, அதை மாடிஃபை பண்ணுறதுக்கு எதனா வழி தெரியுமா ப்ரோ உங்களுக்கு?
ப்ரோ இன்வைட் பண்ணு ப்ரோ, ரெக்யூட் பண்ணு ப்ரோ.
என்ன மாதிரி கார் சொல்றீங்க மாடிஃபை பண்றது?
ஹார்ட் ஹார்ட் வெஹிக்கிள்னு வருது ப்ரோ, அதை பண்ண முடியாதுல்ல?
அது நீங்க திருட்டுக்காருங்க. திருட்டுக்காரு எப்படி
என்ன ப்ரோ?
திருடின காரை மாடிஃபை பண்ண முடியாதுங்க. சில காரை தான் மாடிஃபை பண்ண முடியும். ஹை எண்ட் ரேஸ் கார்லாம் நீங்க மாடிஃபை பண்ண முடியாது. அதெல்லாம் நீங்க வாங்கினாதான்.
என்கிட்ட இருக்க கா கன்னு அடிச்சேன்னா நீ உடனே செத்துருவ.
சடன் பிரேக் போட்டானே, சடன் பிரேக் போட்டானே போலீஸ்காரன்.
எப்படி?
நேரா வந்தான், சடன் பிரேக் போட்டான்.
இப்ப நான் எதுக்கெல்லாம் இங்க இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இருங்க ஒரே நிமிஷம்.
நீ ஏ நீ
அருமை ப்ரோ.
டெராபைட்
நீ எப்படா செத்த?
ஸ்பீடுவா?
ஏ அது இதுடா தீபாவளி துப்பாக்கிடா சி, அது போட்டு எப்படா செத்த?
ப்ரோ இங்க இதுல மஸ்டங் நிக்குது ப்ரோ, பார்க்க நல்லா
என்கிட்ட இருக்க கன்னெல்லாம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஏ அசி பிராமிஸா தீபாவளி தீபாவளி துப்பாக்கிடா அது.
இருக்கு. லக்ஸரி ஆட்டோஸ்ல
பேசுங்க ஒரு நிமிஷம், யாராவது பேசுங்க ப்ரோ, யாராவது பேசுங்க ப்ரோ.
என்ன பேசுறதுங்க?
கேக்குது கேக்குது. ஐயோ
ப்ரோ அமைதியா இருக்கிற அமைதியா இருக்க வேண்டியது ப்ரோ. ஏன் ப்ரோ பேசுற?
இல்லையா, லைவ்ல கேக்குதான்னு கேட்க பாக்கணும்யா, அதுக்குதான் ஏன் பேசுங்க பேசுங்கன்னு. எல்லாம் என்ன அப்படியே ட்ரிங் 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 அப்படின்னு ஒரு மீம் இருக்கும்ல, அந்த மாதிரி அப்படியே நிக்கிறீங்க.
ப்ரோ இங்க லக்ஸரி ஆட்டோஸ்ல ஒரு கார் இருக்கு, பார்க்க லுக்கா இருக்கு.
முறுக்கா இருக்கா?
இங்க பாருங்க தெரியும்.
என்ன டெராபைட் இன்னும் வர மாட்டேங்குதா? வந்து அப்படியே எல்லாம் வாங்கிங்க.
என்ன மேப்ல என் கார் எங்க நிக்கிற மாதிரி காட்டுறாங்க? எங்க நிக்குது? அது எந்த காருன்னு தெரியலையே. தூக்கி உள்ள போறோம். போட்டாச்சா? இப்ப ரெக்வஸ்ட் போறோம். ஓ புறாமா?
ப்ரோ இது கிரவுச் பண்றது என்ன பட்டன் ப்ரோ? கிரவுச் பண்றது
கிரௌச்சே இல்லை.
கிரவுச் இல்லையா ப்ரோ கேம்ல?
ஆமா
இது கண்ட்ரோல் அழுத்தி பாருங்க, லெஃப்ட் கண்ட்ரோல் நிக்கும் போது.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
என்னென்னலாம் கேள்வி கேட்கறாரு பாருங்கப்பா.
என்ன ப்ரோ நிஜமா கிரவுச் இல்லையா ப்ரோ கேம்ல? என்ன ப்ரோ டிசைன் பண்றானுங்க கேமை? ப்ரோ ஒரு கிரவுச் இல்லாத ஒரு கேமா ப்ரோ? ஆமா ஸ்பிரிண்ட் எதுவுமே இல்லை bro. Super.
Corporate cargo, biker supply, gun run supply, vehicle cargo.
மாஸ்டர் கண்ட்ரோலா வந்துருச்சு.
இதே மாதிரி மிஷின் போடுங்க ப்ரோ.
அதான் அதான் இதே தான்.
அவர் எதுவுமே பண்ணாம காசு எடுத்துக்கலாங்கிறாரு.
காசு நல்லா வருது.
காசு எடுத்துக்கலாம். அதான் காசே மேட்ரு இல்லை bro.
கவுண்டர் ஃபிட்டு
Money does not matters bro.
எவ்வளோ இருக்கு? எவ்வளவோ இருக்கு, எவ்வளோன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்றேன்.
ஆ
எல்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல?
ப்ரோ எனக்கு வரல ப்ரோ. சீக்கிரம் சார்ல இன்வைட்டு.
செக்யூர் இல்ல தல.
வைக்கிற சார் இல்ல, ஜாப் லிஸ்ட்ல தான் வந்துச்சு எனக்கு.
ஜாப் லிஸ்ட்லையா?
அதான்
எது? ஆ வந்துடுச்சு ப்ரோ, கொடுத்துட்டேன் ப்ரோ.
எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல?
ப்ரோ ப்ரோ இருங்க ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணாதீங்க ப்ரோ.
பண்ணியாச்சு.
ஒரே ஒரு பேண்ட் மட்டும் வாங்கிக்கிறேன் ப்ரோ. ஏ என்ன இங்க இதே பெரிய கடையில் பேண்ட்டே இல்லையா?
பேண்ட் அந்த லாஸ்ட்ல இருக்கும்,
தல ஸ்டார்ட் பண்ணலாம் தல.
பேண்ட் செக்ஷன் மாதிரி ஒன்று.
ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ. ப்ரோ கோட் சுட்டு போட்டுக்கிறேன் ப்ரோ.
பென்டன் ட்ரெஸ் கிடைக்குமா ப்ரோ உள்ள? அசி அசி எனக்கு ஆன்லைன்ல பார்த்து பென்டன் கோட்டு மட்டும் ஒன்று அனுப்புறியா? நான் கேட்கலையோ?
வேற இல்லை ப்ரோ, வாங்கிட்டு இருந்தேன் வேற
ஓகேவா? வாங்கிட்டீங்களா?
ப்ரோ. இதுல இதுவே காணாம ப்ரோ.
தேடின்றான் ப்ரோ இப்பதான்.
இல்ல ப்ரோ இங்க.
பேண்டா
ஆமா ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ, போலாம். இந்த கடையில பேண்ட் இல்லை ப்ரோ, ஏமாத்துறாங்க. நான் வெளில நின்னுக்கிறேன் ப்ரோ. ஃப்ரெண்ட்லி ஃபயர் ஆன்ல இருக்குதா ஆஃப்ல இருக்குதா?
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு,
ஆன்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஃப்ல இருக்குது ப்ரோ. ஆஃப்ல இருக்கு, ஆஃப்ல இருக்கு.
ஆன்ல தான் இருக்குது.
என்டர் தி வேணாம், நீங்க தான் கொடுத்தது தானே. ஓகே.
ஆஃப்ல வச்சிருப்பீ ஆன்ல வச்சிருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நின்னா
நின்னு இருந்தான் வந்து என்கிட்ட.
எங்கெங்க இருக்கு வேனு? அங்க இருக்கா?
அங்க காட்டுது ப்ரோ, அந்த பார்சல் காட்டுது அதானே வேணு.
ஐயோ. ம்
சி கார் இருக்கா? எங்க எங்க சந்துக்குள்ள இருக்கிறா? வா வெளிய, சந்துக்குள்ள நின்னு இருக்கிறா.
ப்ரோ ஃப்ரீ ஹெலிகாப்டர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க ப்ரோ.
இங்க பாரு, இங்க ஒண்ணு இருக்கு.
எப்படி ப்ரோ அது ஃப்ரீயா ப்ரோ? Full and full
சும்மா ஒரே ஒரு ஹெலிகாப்டர் ஃப்ரீயா தருவான்.
பரவாயில்லையே ப்ரோ.
ஆமா ப்ரோ வாங்கிட்டேன். பார்க் பண்றதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறேன் என்கிட்ட.
அதெல்லாம் இல்லை, அது நீங்க கால் பண்ணா வரும்.
அது பெகசஸ் இல்ல தானே?
ஆமா,
அது போடு.
வரியா? எனக்கு இது இது உடஞ்சிருக்கு, அதேடு அதேடு இது உடஞ்சிருக்கு.
இங்க வந்து ஒருத்தர் ஏறுங்க,
ஏ ஏ இது பண்ணாதயா, போயா அப்படியா பழி வாங்கிட்டு இருப்பான் இப்பதான்.
இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
இன்னொருத்தருக்கு வந்து ஆஹ் இதை கூப்பிட்டுறேன். அது பேர் என்ன? ஒப்ரஸரா?
ஆ ஒப்ரஸர் கொடுங்க. யோ வெளியில போயிட்டு லைவ் ஓடுதான்னு பாத்துட்டு வர்றதுக்குள்ள போட்டுன்னு பாரியா இவன். நான் பார்க்கவே இல்லையா.
போலாம் ப்ரோ, போலாம் ப்ரோ.
தலை தலை போடாதீங்க, வேண்டாம்.
ஒப்ரஸர் கொடுங்க ப்ரோ.
இண்டிகேட்டர் இதோ வந்துருச்சு பாருங்க. நீங்க அப்படியே லெஃப்ட் எடுத்து அந்த ரோட்ல ஸ்ட்ரைட்டா ஓடிவாங்க, திரும்பாம எங்கேயும் திரும்பாம,
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் ப்ரோ வந்துட்டேன் ப்ரோ.
எங்கேயும் திரும்பாதீங்க, லெஃப்ட் எடுங்க. சி எதுவுமே திரும்பாதீங்க, ஸ்ட்ரைட்டா வாங்க. திரும்பாத ப்ரோ, திரும்பாத ப்ரோ, நேரா போ ப்ரோ, லெஃப்ட் எடு ப்ரோ, பின்னாடி ப்ரோ.
பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ஓகே,
மெதுவா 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 மெதுவா. டெலிஷியஸ். ஒப்ரஸர் எவ்வளோ ப்ரோ ஆக்சுவலி?
அறுபது லட்சமோ என்னமோ.
அறுபது லட்சமா? சமூகம் பெரிய இடம் போல. ப்ரோ வணக்கம். Virus X joker bro வணக்கம் bro, welcome to the stream.
Yes,
வாங்க bro.
only six million bro.
பெரிய இடம்லாம் இல்லைங்க. சபைகள் கூட கையோப்பறிக்க சும்மா சும்மா போட்டா இப்படிதான்.
ஓ அதுதான்.
ப்ரோ ஒரு இதுக்கே எட்டு லட்சம் வரும்ல அதுல.
ஆமா, இதே நீங்க எண்பது பர்சன்ட் இல்ல ஐம்பது ஐம்பத்தஞ்சு எல்லாம் போனீங்கன்னா,
யாருக்காவது வேணாம் வேணாம் ஆல்ரெடி முடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க உனக்கு கொடுப்பாங்கல்ல, அப்போ உனக்கு அதிகமா வரும். இப்போ வந்து
அப்படிதான் சொன்னாரு அவரு. ஸ்பைடி ப்ரோ சொன்னாரு எட்டு லட்சம் வந்துச்சாம் அவருக்கு. அவ்வளவுதான் கொடுக்க முடியுமாமா ப்ரோ?
ஏ ஏ எங்க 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 வேன் எங்க திருடிட்டு போறீங்க?
நாளைக்கு பேசாம ப்ரோ
இருங்க, நாங்களும் வரோம்.
இல்ல ப்ரோ வாங்கடா நானும் வரோம்.
இது அது பேர் என்ன, நாளைக்கு இது அசி இன்னொரு ஐடி கேட்டு வாங்கின்னு வரேன், அது விளாடலாம் பேசாம.
ஆ ஆ
அதை கையப்பறிக்கலாம் முடிச்சிருப்பாங்க அவங்க. முடிச்சிருந்தா மறுபடியும் விளாட முடியும்ல ப்ரோ அந்த மிஷினை? மறுபடியும்
மறுபடியும் ப்ரெப்பு போட்டா மறுபடியும் விளாடலாம்.
மறுபடியும் அதே காசு கிடைக்குமா?
ம்.
எப்படி ப்ரோ இது?
ஆமாம் ஆமாம், எல்லா மிஷினும் அப்படிதான் ரிட்டர்ன் பண்ணலாம். ஆனால் ஃபர்ஸ்ட்
அண்ணா நீங்களும் வரீங்களா?
நீங்க போங்க நீங்க போங்க.
ப்ரோ எங்க ப்ரோ போட்டு விட்ற?
இந்த மாதிரி துரத்துறானுங்க பாருங்க, அவனுங்களை சுத்துங்க.
ஏய் ப்ரோ ப்ரோ உன்னோட சாப்பரை ரிட்டர்ன் அனுப்பு ப்ரோ.
நான் இரு இரு ஒரு நிமிஷம் கீழே இறங்கிட்டு இருக்கேன் இருங்க.
இல்லைன்னா உனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் செலவு பண்ணி ரெண்டு ஆயிடும்.
தலை தலை சுடு தலை, லைஃப் குறையுது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துல
ஓகே ஓகே, இவனுக்கு சுடணுமா?
ஆமா,
என்ன அவனுக்கு மேலே படைய ப்ரோ.
கீழேயே இறங்க மாட்டேங்குது ஒப்ரஸரு, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஸ்பேஸ் பார் வந்துட்டுங்க.
ஆ thank you bro.
அது நம்ம என்ன பண்றோம்னா கருப்பு மணியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம், அதனால அப்படிதான்.
ஏய் மணி வாஷிங்கா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா,
வச்சுக்கோ வச்சுக்கோ போ. எவன்டா பைக்ல வந்து இருக்கிறீங்களேடா ஒப்ரஸரை, போயும் போயும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஏர்ல வா ப்ரோ, ரொம்ப கீழே வராதீங்க.
ப்ரோ சரியான ஃபாஸ்ட் ப்ரோ. ஆனா அது
ஒப்ரஸரா
வாங்க ப்ரோ.
ஆ
கம்மன்னு இருங்க, நானே கட்டுப்புல இருக்கேன். அது அப்கிரேட் போட மாட்டேங்கிறானுங்கன்னு ஸ்லோவா போகுதுங்க. ஸ்பேரோ அதை விட ஸ்பீடா போகுது ப்ரோ.
ப்ரோ செம்ம ஃபாஸ்டா போகுது ப்ரோ.
பேசாம இருங்க ப்ரோ. உங்க பக்கத்துல அந்த ஹெலிகாப்டர் நின்று இருந்ததுல, அதை எடுத்து ஓட்டுனீங்கன்னா ஒப்ரஸர் அப்படியே ஐயோ ப்ரோ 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 டெஸ்ட்ராய் ஆயிர போகுது ப்ரோ.
ஆமா,
ப்ரோ முன்னாடி ஒருத்த வரான்
ஆயிருச்சு.
நல்ல வேலை ஆகல
ப்ரோ, முன்னாடி ஒருத்த வரான் ப்ரோ, அவனை அடிக்க.
ப்ரோ. பின்னாடி போனா மட்டும்தான் ப்ரோ நான் சொல்ல முடியும், ஃப்ரண்ட்ல தான் சொல்ல முடியாது.
இல்ல அது பிரச்சனை இல்ல.
ப்ரோ முன்னாடி ஒருத்த போனான் ப்ரோ, அவனை சுடுறதுக்கு நான் அப்படியே சுட்டேன், இதாயிடுச்சு ப்ரோ, நொட்டிடுச்சு ப்ரோ.
ப்ரோ நீ ஃப்ரண்ட்ல வரலாம் பாத்துக்க ப்ரோ.
ஒண்ணு கூட படல ப்ரோ.
மினாட்டா ப்ரோ, நான் பேக்ல பாத்துக்கிறேன்.
ஓகே.
என்ன டஸ்டிங்ல மிஷின் முடிக்கிறியா ப்ரோ நீ?
இந்த ஸ்பேரோ சொன்னேன்ல, நீ கேளு ப்ரோ, ஸ்பேரோ சொன்னேன்ல, அது
ஆமா.
ஆ ஆ ஆ
அப்ரஸர் எப்படி தெரியுமா போடும்? இந்த ஏதோ ஒரு படத்துல ஆஹ், ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ன்னு நினைக்கிறேன், ஒருத்தன் ஓட்டிட்டு இருப்பான், இவனை காத்து மாதிரி புஷ்ன்னு தாண்டிட்டு போவான்ல,
ஆ
ம்
இந்த
அது மாதிரி இருக்கும் அந்த ஸ்பேரோ.
இதுலயா நடுவுல பில்டிங் இருக்குமா?
இல்ல இல்ல ஃபைவோ சிக்ஸோ தெரியல. எவனோ ஒருத்தன் ஓட்டிட்டு இருப்பான், ஒரு நல்ல கார்ல, ரேஸ் கார்ல ஓட்டிட்டு இருப்பான். நம்ம ஆளுங்க ஹீரோஸ் எல்லாம் வந்து அப்படியே ஸ்பீடா வருவானுங்க, ஜம்முன்னு கிராஸ் பண்ணி போவானுங்க.
ப்ரோ இதுல இதுல இருங்க.
இடிச்சு புட்டானே இடிச்சு புட்டானே, வாழணும்னு வந்தவனா சாவடிச்சிட்டீங்களே, மறுபடியும் இடிக்கிறானே.
ஏய் ஒப்பரசர்ல வந்து சாவர பாத்தியா?
ஏ இல்லடா சி, இல்ல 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 கேளு, முன்னாடி ஒருத்தன் வந்துட்டு இருந்தான், சரி அப்படியே சாவுன்னு சொல்லலான்ட்டு இது பண்றேன், இது ஆயிடுச்சுடா, ஏன் மேல பட்டுருச்சு,
ஒண்ணுமே பண்ண முடியாது உன்ன.
இஎம்ட்டுங்க, இ இஎம்ட்டுங்க, இஎம்ட்டு ப்ரோ.
ஏன் மேல பட்டுருச்சு.
ஏன் ப்ரோ யாரு?
இவனேங்க என்பிசி அங்க நம்மளை ஏட்டிக்கிறதுக்கு பாக்குறான்.
பிளேரா கையில வச்சிருக்கேன். ரைட்டு.
ஆமா
பா ரிஃப்ளெக்ஷன் ஆன வச்சா அப்படியே குறைஞ்சிருதுடா, நாற்பத்தஞ்சு தான்டா கிடைக்குது. ஏன் சி
என்னடி வரானுங்களா என்ன? வரல இல்ல?
வராங்க ப்ரோ தூரத்துல.
வரானுங்க, ரெண்டு பேரும் வரானுங்க.
ரிஃப்ளெக்ஷன் ஆன் வச்சு உனக்கு நூத்தி இருபது கிடைக்காதா சி?
கிடைக்குமே, எனக்கு நல்லா
ஆ
நான் ரிஃப்ளெக்ஷன் ஆன்ல வச்சு ஒன் ஃபார்ட்டி ஃபோர்.
கிடைக்கும். ஓப்பனிங் டைம் இருக்குல்ல,
இல்ல சி, ரிஃப்ளெக்ஷன் ஆன்ல வச்சு அப்படியே குறைஞ்சிருதுடா, நாற்பத்தி அஞ்சு தான்டா கிடைக்குது டூ கேல.
உனக்கு கிடைக்காது, எனக்கெல்லாம்
ஏ
டென் எயிட்டி பி மாத்திடலான் இருக்கேன்.
கிடைக்கும்.
நான்லாம் லேப்டாப் தான் ப்ரோ.
சுடு ப்ரோ, சுடு ப்ரோ,
எனக்கே இவ்வளவு கிடைக்கி.
வந்துட்டானுங்க ப்ரோ, சுடுங்க ப்ரோ.
எது எது ப்ரோ, என்ன கிராஃபிக்ஸ் கார்டு ப்ரோ நீங்க?
இது ஆர்டிஎக்ஸ்
தேர்ட்டி சிக்ஸ்டியா?
தேர்ட்டி ஃபிஃப்டியா
தேர்ட்டி சிக்ஸ்டியா ஃபார்ட்டி சிக்ஸ்டி.
ஃபார்ட்டி சிக்ஸ்டியா
ஃபார்ட்டி சிக்ஸ்டியா? Super bro.
ஆமா
bro? Forty fifty bro laptop.
Forty ஃபிஃப்டியா?
Forty Sixty forty சிக்ஸ்டி அறுபது.
forty சிக்ஸ்டியா? துபாயில இருக்கீங்களா? துபாயில இருக்கீங்களா?
இல்ல டா இங்கே தான் ப்ரோ இருக்கேன். சென்னையில தான் ப்ரோ இருக்கேன்.
சென்னையா? எப்படி ப்ரோ லேப்டாப்ல இருக்கு இருக்கு ப்ரோ, ஆனா துபாயில யூஎஸ்ல அந்த மாதிரி மாடல்ல கிடைக்கும்.
Bro laptop சீரிஸ்க்கு சிக்ஸ்டி சீரிஸ் வருதா? ஃபிஃப்டி தான்.
அமேசான்ல ஆர்டர் பண்ணீங்களா?
ஆமா
ஆஹ் அதனால எடுத்திருக்காரு ப்ரோ. அமேசான்ல இருக்கும்டா சி. எந்துலயே தேர்ட்டி சிக்ஸ்டி மாடல் இருக்குடா சி.
எவ்வளோ ப்ரோ வந்துச்சு காசு?
இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு.
இருபத்தோராயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு.
ஒண்ணுமே பண்ணல. ஆனா ஒப்ரஸர்ல வந்து ரெண்டு வாட்டி செத்தேன்.
ஒப்பரசல்ல வந்து சாகிற முதல்ல நீ தான் இருப்ப.
ஏறுங்க ஏறுங்க,
அதுவும்
இருங்க இருங்க, எல்லாத்தையும் ரீகால்
ஏ பிளான்
ஒப்ரஸர் எடுத்து கொடுங்க,
பண்ணிக்கிறேன்.
ஏன்டா பேக்குக்கு போயிடுது?
ஒப்ரஸர் எடுத்து கொடுங்க ப்ரோ.
இருங்க, எல்லாத்தையும் ரீகால் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். கசகசன்னு இருக்கு எல்லாம்.
டே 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 யார்யா இது?
இவனேங்க காருக்குள்ள ஏறான்.
அசிலியா? சரி ப்ரோ.
இல்ல நீ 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 என்ட்ரு அமுத்தி பிடி ப்ரோ, இறங்கிடுவான்.
நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை.
நான் இங்க மாத்திட்டு இருக்கேன். என்ட்ரு அமுத்தி பிடிங்க, சி எஃப் அமுத்தி பிடிங்க.
ஏன் ப்ரோ?
அமுத்தி பிடிங்க,
அழுத்திட்டேன் ப்ரோ.
அமுத்தி பிடிக்கணும்.
அழுத்தி அழுத்தி தான் ப்ரோ இப்போ பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் இறங்கிட்டு அமுத்தி பிடிங்க. அந்த பக்கம் வந்து எங்கிட்ட வந்து.
கோட் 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 கோட்
டேய் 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 கேசவா, ஓரளவுக்கு தான் பார்ப்பேன் கேசவா.
எல்லாம் ஒரு அளவுதான் ப்ரோ. அங்க பாரு ப்ரோ, அவரை தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். சி பிராமிஸா அவரை தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். நீ எப்பயா டிரைவர் சீட்ல இருந்து உட்காஞ்ச?
ப்ரோ ஒப்ரஸர் வந்து வெடிச்சிருச்சா?
ஆமாம் ப்ரோ. ஏன் என்னாச்சு, ஏதாவது ஆகுமா?
நான் அழுத்திட்டேன் ப்ரோ, அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கேன். எதுவும் ஆகலையே
இல்ல இல்ல, நான் இங்க தேடிட்டு இருக்கேன். எங்கடா ஒப்ரஸரை காணோம்.
வெடிச்சிருச்சு ப்ரோ, வெடிச்சிருச்சு ஆக்சுவலி.
ப்ரோ. என்ன ப்ரோ பத்தாயிரம் கேட்பானா பதினஞ்சாயிரமா இருபதாயிரமா?
ப்ரோ ப்ரோ ஓடி வராத ப்ரோ, ஏன் வைக்க முடியல ப்ரோ. மினிட்டா ப்ரோ,
வெடிச்ச வெடிச்ச வண்டி எல்லாம் ஃப்ரீ தான். வெடிச்ச வண்டி எல்லாம் ஃப்ரீ. தண்ணிக்குள்ள வந்தாதான் காசு கேட்பான்.
ஏன் வைக்க முடியல ப்ரோ.
ஓ ஓகே.
மினிட்டா ப்ரோ, ஓடாத ப்ரோ.
எங்கிட்ட வந்து எஃப் அமுத்தி பிடி ப்ரோ, மினிட்டோ ப்ரோ.
நான் அழுத்தி பிடிச்சா அவர் என்ன ஒருத்தர் அடிச்சிருவாரு.
யோ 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 வா வா, போலாம் போலாம் வா. ஏறு கார்ல. அப்பா அசியோட ரத்தம் தெரிச்சிருக்கு பாருங்க.
ஒண்ணுமே ஆகலையே ப்ரோ, அழுத்தி தான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் என்ன ஆகும்? ஏய் ஏய் பழி வாங்குறான் பாரு.
நீங்க ஏறுங்களேன், நான் காட்டுறேன்.
ஐயோ எப்படி ஆச்சா?
ஏறி உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா?
இதஸ்டியா
ஆ.
உட்காருங்க.
ஹெச்ஆர்டஸ்டியா?
ஆமா ப்ரோ, ஏற மாட்டேங்கிறான் ப்ரோ.
இல்ல புரியல, அதானே நாங்க ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல புரியல.
இல்ல அதாவது என்னன்னா, நான் வந்து கிளப்ல இருக்கேன்ல, அதனால நினைக்கிறேன். உட்காருங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
என்ன பண்ணுவான் ப்ரோ ஆக்சுவலி?
இருங்க இருங்க, விளாடு ப்ரோ.
ம்
இல்ல ப்ரோ, மறுபடியும் இந்த பக்கமே போறான். இவரு காரு ப்ரிஃபரன்ஸ் ஏதாவது மாத்தி வச்சிருக்கீங்களா என்ன? எவ்ரி ஒன் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா ப்ரோ.
ப்ரோ இது திருடிட்டு வந்த கார்டு ப்ரோ.
அப்படியா?
இது திருடிட்டு வந்த. யோ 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 யோ
நீ என்ன பண்றதுக்கு கையில கன் எடுத்து எனக்கு தெரியாதா?
நான் சும்மா இது இதுயா இது வான வெடிக்க வெடிக்கிற லான்ச்சரியா இது? நிஜமான லான்ச்சர் கிடையாது. இங்க வா அசி, இங்க பாரு, நான் விட்டு காட்டுறேன் இரு. அங்க பாரு எப்படி மஜாவா? சும்மா இது இது தீபாவளி லான்ச்சர் இது. அங்க பாரு,
டேமேஜ் போவோம் அதுல, கம்முனு இரு நீ.
அங்க பார்த்தல அதனால பறக்க அடிகள் விழுது அப்படின்ற மாதிரி போட்டா புடி ஒருத்தைய. வரியா பிஸ்டல் மேட்ச் வச்சுக்கலாம் வரியா? சி
என்கிட்ட என்ன கண்ணு தெரியுமா?
என்ன கண்ணு என்ன வச்சிருக்க?
போடவா?
வாங்க ப்ரோ போலாம்.
அது எப்படி வச்ச? யோ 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 அசிங்க மேல பிஸ்டல்ல கூப்பிடுற, எதை வச்சு அடிக்கிற? டபுள் எட்டு எடுத்து அடி எத்தனைக்கு?
இல்ல வாங்க.
ஏய் உன்னை சுடவே நினைக்கல ப்ரோ நானு.
சும்மா டெசர்ட் வச்சு அடிச்சிட்டு இருந்தேன் ப்ரோ.
தமிழ் டெசர்டிங் வச்சு ஃப்ரீ ஃபயர் ஆடுவியா ப்ரோ?
அவ்வளவுதான் ப்ரோ, எல்லா மிஷினும் முடிஞ்சிருச்சு ப்ரோ. இனி கன்வேனுக்கு போய் கன்வேன்ல ஏதாவது இருக்கான்னு பார்க்க வேண்டியதான்.
ஆடாத கேமே கிடையாது ப்ரோ.
அதான் யாராவது வரீங்களா? போலாமா? இல்ல நான் அப்படியே கன்வேனுக்கு போட்டா?
இரு ப்ரோ, இரு ப்ரோ வரேன்.
எல்லா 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 கன்னும் வாங்கிட்டீங்களா?
ஏய் யாரா சுடுறது?
இதோ வச்சுக்கோ லேசரு
கன்வேன்ல
டேய் கேசவா
லேசரு. யாரோ என்ன சுடுறாங்க, யார் சுட்டாங்க ப்ரோ? ப்ரோ நான் பேச்சுக்கே வரல ப்ரோ.
கன்வேன்ல எல்லாம் வாங்கிட்டீங்களா ப்ரோ?
வாங்கிட்டேன் ப்ரோ, அதில் தான் ப்ரோ.
ரெயில் கன்லாம் நான் கடைசியா பாக்குறப்ப ரெயில் கன்னு எல்லாமே இருந்துச்சு.
தலைவா கார் எடுங்க, போலீஸ் போலீஸ் துரத்துறாங்க ஓடு.
அதுக்கப்புறம் வேற ஏதாவது மாறி இருக்கா என்ன?
அவ்வளவுதான், கேஸ் வாங்கி கொடுத்துட்டேன். ஹாப்பியா ப்ரோ?
அதுக்கப்புறம் விடோ மேக்கர் இருந்துச்சு ப்ரோ.
ஆ அது பார்த்தேன். ஏறு ப்ரோ கார்ல சுட முடியாது காருக்குள்ள.
அதெல்லாம் இல்ல, சுட்டாங்க இல்ல என்னைய.
யார் யார் சொல்
நீங்க காருக்குள்ள ஏறி உட்காருங்க.
சொல்லலாம் சொல்லலாம் ப்ரோ, சொல்லலாம் ப்ரோ. காருக்குள்ள இருந்தா
பிரவாடோங்க, சுட முடியாதுங்க.
இப்ப அசி வாங்கினானே என்கிட்ட.
யார் உங்களை தான் சுட்டுக்கிறாங்க?
அசி காருக்குள்ள இருக்கும்போது தானே ஹெட்செட் வாங்கினேன்.
ஆமாம்மா.
இப்ப சுடுங்க.
காருக்குள்ள இருக்கும்போது சொல்லலாம்.
எதுக்கு எதுக்கு உங்களை போட்டு சுற்றி நடக்கிறானுங்க?
எப்படி ஃபிளாரு மஜாவா அசி?
கார் போயிருச்சா?
ஓய், என்ன ப்ரோ ஆச்சு இப்போ?
வீலிங். யோ நீங்கெல்லாம் எங்கேயா இருக்கீங்க?
எங்கேயோ போயிட்டான். என்னை போலீஸ் தான் சுத்துறாங்க. என்னை சாவடிச்சிருங்க சார், நான் பாவம் பண்ணிட்டேன் சார்.
எங்க ப்ரோ எங்க ப்ரோ போனோம்?
என் ஃப்ரெண்ட் அசியை நான் கொன்னுட்டேன். சாரி சானே.
இவர் வண்டியில வீலிங் அடிக்கிறாருப்பா.
எங்க இருக்காங்க? எங்க ப்ரோ போகணும் இப்ப?
கேசவா கேசவா.
எங்க ப்ரோ போகணும் இப்ப?
ஏய் யாரா இவன்?
நான் வந்து இப்ப கன்வேன் போயிட்டு இருக்கேன்.
இரு ப்ரோ வரேன். ஏய் ப்ரோ ப்ரோ அது டூ சீட்டரா ஃபோர் சீட்டரா?
Four seater.
நில்லு ப்ரோ வரேன், பின்னாடி தான் இருக்கேன்.
ப பம் பம் ப பம் பம் பம்.
கொஞ்சம் முன்னாடி வா ப்ரோ.
யார் கண்ணாடி உடைச்சது? வெளியே எய்ம் வைக்கிறதுக்கு பாத்தீங்களா என்ன?
ஆமா.
என்ன என்ன கார் ப்ரோ இது?
பிரவாடோ
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். ஆனா இது வாங்குறதுக்கு நீங்க டூ சீட்டர் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இவர் எங்க போனாரு? மேல இருக்காரா?
என்ன தள்ளி விடல அது? வேகமாக தள்ளி விடு போய்.
What you need, boss? Some wheels? I can bring 'em round.
சரி, வேணா முன்னாடி போலாம்.
I'll bring it by.
நீங்க என்ன வரீங்களா? நான் முன்னாடி போட்டா ப்ரோ?
போயிட்டு வாங்க ப்ரோ, வரேன்.
ஒன்றும் இல்லை ப்ரோ, மூணு கேஸ் மட்டும்தான் இருக்கு. வரியாடா?
இல்ல இல்ல ப்ரோ, நீங்க போங்க, நான் வரேன். நானே மூணு கேஸை சுத்தின்னு இருக்கேன், என்கிட்ட வந்து கேஸ் பேசின்னு இருக்கிறான் இவன்.
என்ன எத்தனை பேர் இருக்கிறீங்க? நான் உங்களுக்கு தான் ப்ராக்சிமிட்டி மைன்லாம் போட்டு வைக்கிறேன்.
ப்ராக்சிமிட்டி மைனா
ஆமாம்
அப்படின்னா
ஏய், ஏன் வெடிக்க மாட்டேது ப்ராக்சிமிட்டி மீன்?
ப்ராக்சிமிட்டி மைன் இல்லை, ஸ்லிப் மைன்.
கால் வச்சா வெடிக்குமே அதுவா?
இல்லை, ஸ்லிப் மைன், ஆயில் மைன் அது.
அப்புறம்
Oil oil mine.
Oil Meena?
ஆமா, வெடிச்சா எண்ணெய் கொட்டிரும். கார் வலிக்கிட்டே போய்
ஓ
சார்.
திரும்பாது காரு லெவலுக்கு மேல.
ஓ நான் இப்போ இது போல் அதில் வந்து டிடெக்ட் ஆன உடனே வெடிக்கும்னு நினச்சேன். அதான் நான் ப்ராக்சிமிட்டி மீன்ஸ் சென்சாரு.
ஓஹோ, காதுல பட் காதுல வச்சா போன் ஆஃப் ஆகுமே அந்த மாதிரி தானே?
ஆ அப்படி நினச்சேன்.
அதெல்லாம் சில காரு தான் ப்ரோ. இந்த மாதிரி காருக்கெல்லாம் இந்த ஆயில் மைன் மட்டும் தான் லாக் ஆகும்.
ஆ ஆ
எந்த பக்கம் போகணும்? இதுக்குள்ளயா?
எங்க ப்ரோ போறீங்க? அதாவது சொன்னீங்கன்னா நான் அங்க வந்துருவேன். பேசி கேட்கலையோ, ஒரு வேளை மியூட்ல போட்டனோ.
இதோ இருக்கான் பாரு ப்ரோ. கேட்குது கேட்குது. நாங்கள் இருக்கோம்ல, அங்கே இருக்கோம்.
நீங்க இருக்கீங்க, அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நாங்கள் இருக்க இடம் அங்கே இருக்கோம்.
எங்க போறீங்கன்னு
வாங்க வாங்க,
இல்ல
தெரிஞ்சாங்க வந்துருவோம்.
போலீஸ்காரன் இப்போதைக்கு வரமாட்டானுங்க.
ஒரு ஒரு வாட்டியும் மார்க் வச்சு வர்றதா இருக்கு.
ஈ அமுத்த முடியுதா? அமுத்த முடியல. இல்ல
இல்லை ப்ரோ.
ஈ அமுத்துனா எனக்கு ஒரு மாதிரி பூஸ்ட் ஆகுது ப்ரோ பைக்கு.
ப்ரோ அவன் ரிப்ளஸ் பண்ண முடியாதுன்றான் ப்ரோ, போலீஸ் கேஸ் இருக்கிறதுல.
ஏறுங்க போலாம்.
என்னது ப்ரோ இது?
ஆ வாங்க வாங்க, இங்கே இங்கே வா, இங்கே வா ப்ரோ, இங்கே வா ப்ரோ, இங்கே நின்னுக்கு ப்ரோ, இங்கே வா ப்ரோ.
ப்ரோ ப்ரோ லே ப்ரோ, எனக்கு ஈ அமுத்துனா பைக் ஒரு மாதிரி பூஸ்ட் ஆகுது ப்ரோ பச்சைக்காரில். என்னது ப்ரோ அது? இந்த கியர்ஸ்னு வருது.
பூஸ்ட் தாங்க.
பூஸ்ட் இல்லையே, பின்னாடிலாம் ஆகல. ஒரு மாதிரி ஸ்க்ரீனே பச்சைக்காரில் இதாகி இதாகுது, குவை அப்படின்னு சவுண்ட் வருது.
அதாங்க. என்ன என்ன பைக் வச்சிருக்கீங்க?
லெட்ரோவா அது பேர் ஏதோ வருமே,
பூஸ்டர் தான் நினைக்கிறேன்.
லெட்ரோ. இப்பதான் ப்ரோ.
போயிருச்சா உங்களுக்கு எல்லாம் ஸ்டாரு?
இல்லை ப்ரோ,
இவரு தான் சுட்டுட்டு இருக்காரு, எங்க போறது?
ஒளிஞ்சிட்டு தான் நின்னேன்.
எங்கேயா இருக்கீங்க?
அவன் பார்த்துட்டேன் ப்ரோ.
சப்வே ஸ்டேஷன் உள்ளையா?
ஆமாம்,
அது உள்ள எப்படியா போனீங்க? கீழே போயிட்டீங்களா?
மேலே இருக்கும்.
சீ, நான் உங்களை தேட்டு கீழே வரேன் பாருயா.
பர்சனல் வெஹிக்கிள் போயிருச்சா? ஓகே, இதுக்கு மேல இதுக்கு ஸ்லோ
டேய் டேய் டேய், என்னடா ஸ்வைட் போட்டு அடிக்கிறீங்க?
சொல்லிட்டு போட்டு அடிக்கிறீங்களா?
ஓய்,
கில்டாசி சூப்பர்.
நைஸ் ப்ரோ.
என்ன ப்ரோ நீ எப்படி ப்ரோ செத்த?
ஏன் மேலே ஏன் ப்ரோ பாம்பு போட்ட?
அசையாத மரம் ஒன்று விழுந்தது கீழே.
பாம்பா போட்ட ப்ரோ நீ.
ஏங்க, நான் ஒரு ஓரமா போட்டேங்க ப்ரோ. என்ன இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்லு ப்ரோ. உள்ள வரதே வேஸ்ட்டு. இல்ல நான் வேஸ்டா இருந்துச்சுன்னா.
இரு ப்ரோ, நான் நான் போகிறேன் நான் போகிறேன். எனக்கு கேஸ் முடிஞ்சிச்சு.
எடுத்துன்னு போறான் அந்த பக்கம்.
கேசுக்காரனுங்களே நாங்க தான்டா.
ஓ மினிகன் விட்டுருக்குறான். மினிகன் இல்லாதவங்க எல்லாம் வாங்கிக்கலாமா? ரைட்டு.
மினிகன் என்கிட்ட இல்ல,
You know the deal.
கொடுங்கண்ணே.
அவரால் வாங்க முடியாது
See what I picked up this morning.
ஏன்
என்கிட்ட இருக்குது.
மினிகன் நான் வாங்கிட்டேனே,
Great choice.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். இதை வச்சு தானே இந்த.
இந்த பைக்ல தான் ஈ புஷ்னு வருதுன்னீங்களா? பூஸ்ட் இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
Hell of a price, huh? Huh. Won't be here for
bro. எனக்கு நாலு ஸ்டார் ப்ரோ.
என்னது ப்ரோ அது? பூஸ்ட் தானா
I was never here.
ஆமா பூஸ்ட் தான்
Bro? Bro நல்ல பைக்கா ப்ரோ இது?
ப்ரோ. லெஸ்டருக்கு கால். ம் பரவாயில்லைங்க ப்ரோ. லெஸ்டருக்கு கால் பண்ணி ஸ்டாரை போக வை.
கால் பண்ணா போயிடுமா என்ன? இப்போ கால் பண்ணா இது பண்ணுவானா?
ஆமா ஸ்டார் போயிடும். ஆமா
இல்ல எடுப்பானா? ஓ மிஷின்ல
ஆ எடுப்பான் எடுப்பான்.
எடுப்பான் எடுப்பான்.
இல்லையோ நம்ம.
மிஷின்ல இல்ல இல்ல இப்ப.
போடுங்க ப்ரோ அப்ப ஏதாவது விளாடலாம். தூங்க போறீங்களா?
மிஷின் இல்லாதால எல்லாமே இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் எடுத்தாச்சு. நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பண்ணோம்
ப்ரோ யூஆர் பேப்பர் போனா க கன்ஃபார்ம் கிடைக்கும் ப்ரோ அடுத்த மிஷினுக்கு.
அசி உனக்கு ஏதாவது இருக்கா பாடுறா. அசி உனக்கு ஏதாவது இருக்கா பாடுறா.
ப்ரோ இப்ப என்ன தெரியுமா?
ப்ரோ. நான்
ஐயோ பாருங்க
என்ன ப்ரோ?
சொல்றேன் முதல்ல பண்ணுங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஓட்டி பாக்குறியா?
ஆ சொல்லு ப்ரோ.
ஓட்டு அக்கா ஓட்டு.
போய் ஃப்ரீயா எம்சி கிளப் எல்லாம் வாங்குங்க ஃபர்ஸ்ட்.
எம்சி கிளப்
ஃப்ரீயா? எதில் ப்ரோ போனோம்? போன்ல ப்ரோ சொல்லுங்க.
Four closer four closer
sir எதில் இருக்கு
ப்ரோ ப்ரோ எனக்கு இது சொல்லு ப்ரோ, ஹெலிகாப்டர் வாங்குறது எப்படி?
என்ன ஹெலிகாப்டர் வாங்குறீங்க?
ஃப்ரீ ஃப்ரீயா ஏதாவது சொன்னல ஹெலிகாப்டர்.
ஃபோர் க்ளோசர் போயிட்டு பேங்க் போயிட்டு இதுதானே கார்மெண்ட் ஃபேக்டரி தானே காட்டுது.
இல்ல இல்ல மேல நீங்க மோட்டார் சைக்கிள்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க.
மோட்டார் காணுமே bro.
bro? Night club, bunkers, hangars, facility, night club, arcades, auto shop, salvage
ah
Bail office garment
yards, bail office,
garment factory
அதுலதாங்க ஒண்ணு இருக்கும். மறுபடியும் படிங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து.
club house, bunkers,
ஆ அதான் அதான் கிளப் ஹவுஸ் தான், கிளப் ஹவுஸ் தான்.
club ஹவுஸா?
கிளப் ஹவுஸ் வந்து நான்
மேல மேல மேப்போட நடுவுல இருக்கும் பாருங்க ஒண்ணு ஃப்ரீயா.
இதான் ப்ரோ. ப்ரோ எப்படி ப்ரோ இது வாங்குறது?
ஐயோ போலீஸ்காரன் ஏத்திட்டேன்
இல்லையே ப்ரோ, எதுவுமே ஃப்ரீயா இல்லையே.
ஆமாம் ஃப்ரீ இருக்கு. மேலே போ ப்ரோ, மலைக்கு நடுவில் இருக்கு பாரு ப்ரோ.
அதுதான் ப்ரோ நானும் பார்த்துன்னு இருக்கேன்.
மேலே மேலே போ ப்ரோ.
பாருங்க பாருங்க, கிளப் ஹவுஸ்னா இதுதான். ஓகே, மலையில தான் இருக்கேன். மலையில நான் எந்த இது சொல்றீங்க?
சென்டரில் ஒன்று இருக்கு.
கரெக்டா?
LIVE பாரு ப்ரோ.
அது வந்து
LIVE LIVE பாரு ப்ரோ.
ஐயோ
ப்ரோ. நீ எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சிருந்தேன்னா உனக்கு அது தெரியாது ப்ரோ. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு
ஆ
ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
மோட்டார் சைக்கிள் மட்டும் ஆன் பண்ணுங்க.
கிளப் ஹவுஸ் மட்டும் தானே?
ஆமா.
ஆமாம் ப்ரோ, சாரி ப்ரோ, அது டாலர் சிம்பிள் போட்டிருந்தனால நான் லைட்டா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இப்பயும் அஞ்சு லட்சம் இருக்கு.
பங்கர் பங்கர் ஒன்று ஃப்ரீயா இருக்கும் மூலையில.
ப்ரோ நான் என் பங்கர்ல போயிட்டு ஏதாவது மிஷின் இருந்தா இன்வைட் பண்ணவா?
பங்கா. ஆமா, ஃப்ரீ வாங்கிட்டேன்.
இப்போ நீங்க வந்து இதுல போய் ஒரு பத்து பதினஞ்சு பத்து பதினஞ்சுங்கிற பேர் ஒரு அஞ்சாறு இது இருக்கும். Counterfeit cash, cocaine business, weed business, meth lab, அப்புறம் இன்னும் என்னமோ அது மறந்து போச்சு. இதெல்லாம் நீங்கள் வாங்கி போடணும். ஒவ்வொன்றும் ஒன் மில்லியன் ஒன் மில்லியன் கிட்ட வரும். ஃபர்ஸ்ட் வந்து கொசாக்கா ட்ரை பண்ணுங்க. கயோ பெரிகோ முடிச்சு நிறைய காசு எடுங்க.
ப்ரோ தலைவரே, இப்ப நான் ஆறு லட்சம் வச்சிருக்கேன். அடுத்து மிஷின் முடிச்சு காசு சேர்க்கணும். ஏதோ வாங்கட்டும், வாங்கினா.
கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க ப்ரோ முடிஞ்ச வரைக்கும்.
ஆறு லட்சத்துக்கு ப்ரோ நான் அதான் ப்ரோ, ஃப்ரீ டைம் இருக்குல்ல ப்ரோ உங்களுக்கு. நாளைக்கு என்ன பண்றீங்கன்னா அந்த ஆறு நம்ம ஒன்று பண்ண தெரியுமா ஆசிட் லேப்னு?
என்ன ப்ரோ? ஆமா.
ப்ரோ வயலின் வாசிக்கிறீங்க.
அது சு- அது சும்மா கொடுத்துரும் ஆசிட் லேபு.
ஆ.
அது கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அது ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்க சப்ளை மிஷின்லாம் பண்ண பண்ண எப்படியாவது ஒரு டூ பாயிண்ட் டூ மில்லியன் ஏத்திட்டீங்கன்னா கொசாக்கா வாங்கிருங்க யோசிக்காம. என்ன சொல்றீங்க? கொசாக்கா மட்டும் வாங்கிருங்க.
ப்ரோ இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம்.
ப்ரோ உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது ப்ரோ.
ஆமா.
ப்ரோ கரெக்டாக தான் ப்ரோ இருக்கு, உங்களுக்கு தான் பிளேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இருங்க, நான் ஒரு வாய்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றேன்.
யார் வாய்ஸ்?
இல்ல உன்து இல்ல ப்ரோ, அவரது அவரது.
ஓகே.
அவரது பேஸ் அதிகமா இருக்கா?
எனக்கு
ஆ இப்போ சொல்லு ப்ரோ, என்ன ப்ரோ வாங்கணும் ஃபர்ஸ்ட்டு? நாளைக்கு என்ன ப்ரோ பண்ண சொன்னீங்க?
எப்படியாவது டூ பாயிண்ட் டூ மில்லியன் சேர்த்துங்க.
Okay bro.
கொசாக்கா வாங்குங்க.
ஆ.
ரெண்டாவது ஆர்கேடு வாங்குங்க.
ஆர்கேட் இருக்கு ப்ரோ என்கிட்ட.
ஆஹ் ரெண்டையும் வாங்கிட்டு ஹெய்ஸ்ட் போடுங்க கசகசன்னு.
ஆ ஆ.
கொசா தலைவரே, கொசாக்கானா அது எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டேல.
வார்ஸ்டாக் ப்ரோ, வார்ஸ்டாக் அண்ட் கேட்ச் இருக்குல்ல.
ஃபாஸ்டாக் போயிட்டா ஓ அந்த சப்மெரினா ப்ரோ?
அது லைட்டா பெரிய சப்மெரின் மாரி ஒண்ணு இருக்கும் பாரு ப்ரோ.
Okay okay okay.
ஆ.
யார் இங்க நிக்கிறது?
எவ்வளோ ப்ரோ அது?
நான் மினாட்டோ தான் அதை இப்போ பேசினவர்.
மினிட்டு நம்பிக்கை சேவா?
ஆமா ஆமா.
இருங்க, வேற வண்டி கூப்பிடலாமா?
ஆ.
இன்னொரு வண்டி இருக்கு, ஒன்பது பேர் போற வண்டி.
எப்படி ஒரு வண்டி இருக்கும்போது இன்னொரு வண்டி எப்படி ப்ரோ கூட முடியுது உங்களால? வேற வேற இதுல இருக்கா?
அவ ஆஹா அப்படி கூட முடியாது, இது அனுப்பிச்சுட்டு தான்.
ஆ.
எங்க bro தரைய உடைச்சுன்னு கிடக்குற?
Before you get started, you will need some warehouse space.
இரு ப்ரோ, நீ நீ உடைச்சத நான் பண்றேன்.
You're looking at the map, right? That should show you what's available in the
அருமை ப்ரோ,
ப்ரோ இங்கதான் ப்ரோ ஆபீஸே
LosSantos area. Click on
அருமை bro.
இருக்கு.
the red icon and you'll
bro
ஏய், என்ன ப்ரோ
see the
bro
car அடிக்க மாட்டுது?
details of that space, whether it's small, medium, or high capacity.
அப்படியே இங்க வா bro,
Once you've got some space, they can
என் கூட வாங்க எல்லாம்.
காத்துல சுத்திட்டு இருக்கீங்க.
give you some
இங்க தானே இருக்கீங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
வர வர.
சீரியஸா நான் செலவு பண்ணதே இதுலதான் வேஸ்ட் பண்ண மொத்த காசையும். தண்டத்துக்கு காசு செலவு பண்ணேன்.
General.
எங்க ப்ரோ எனக்கு கேட்கலையே. ஏய்
ரை ரைட்ல ரைட்ல ஒரு பெல்லு மாதிரி இருக்கும் பாருங்க, அது பக்கத்துல போய் அமுத்துங்க.
ஏய் ப்ரோ அடிக்காத ப்ரோ,
பெல்லு இருக்கா?
இல்ல ப்ரோ, எங்களுக்கு காட்டல,
இரு ப்ரோ என்னன்னு பார்க்கலாம்.
பெல்லு இருக்கா?
காட்டல ப்ரோ.
பெல்லு காட்டலையா?
அந்த ப்ளூ சர்க்கிள் தானே காமிக்கும். போயிட்டு பஸ் அழுத்தணும், காட்டல.
ரெண்டு கொடுத்துட்டேன் பாருங்க.
ஏஜென்சிக்கு இன்வைட் கொடுத்துருக்கீங்க.
Loading, loading.
அப்படியே இறங்கி Garage option இருக்கு பாருங்க, கராஜுக்குள்ள வாங்க.
இப்போ ஆல்மோஸ்ட் இவர்கிட்ட காசு இருக்கு ஹசி ப்ரோட்ட. அப்ப அவர் கொசாக்கா வாங்கலாம்ல?
ஆ,
இப்போ காலி பண்ணிட்டேனே ப்ரோ நானு.
ஒரு நிமிஷம் வரேன்,
எதுல காலி பண்ணீங்க?
ஆஃபீஸ் போயிட்டு வரேன், ஒரு நிமிஷம்.
பங்கர்ல கொஞ்சம் அப்டேட் பண்ணி வாங்கிட்டேன்.
ப்ரோ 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 வேஸ்ட் பண்ணிட்டேன் ப்ரோ.
எவ்வளவு இப்ப இப்ப எவ்வளவு இருக்கு?
இப்ப ஒன் மில்லியன் தான் இருக்கு.
என்ன ப்ரோ உங்க ப்ரோ? ச்சே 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 ச்சே.
ஒசாக்கா வாங்கியிருந்தீங்கன்னா நாளைக்கு போயிருந்தீங்கன்னா ஆளுக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கிடைச்சு.